பல்வேறு வகையான மாற்று மருத்துவ நிபுணர்களை தேடி போய் உங்களுக்காக பல பல டிப்ஸ்களை கொடுத்துட்டு இருக்கிற நம்ம யோகம் விலாகஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம வச்சிருப்பீங்க, அதையும் கிளிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நன்றி சார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த நரம்பு தளர்ச்சி ப்ராப்ளங்கிறது வயசானவங்களுக்கு வர்றது அது ஓகே. இப்போல்லாம் சின்ன வயசில் இருக்கிற பசங்களுக்கே வந்துட்டு இந்த நரம்பு தளர்ச்சி ப்ராப்ளங்கிறது வருது சார். அதுக்கெல்லாம் என்ன சார் காரணம்?
இந்த நரம்பு தளர்ச்சி அப்படின்றது வந்து ஒரு விதத்தில் வந்து சத்து குறைவு.
ம்
அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் அந்த நரம்பு தளர்ச்சி வர்றதுக்கு காரணம் வந்து அதிகமாக வந்து போதைப் பொருட்கள் பயன்படுத்துவது.
ம் ம்
அது வந்துட்டு குறிப்பாக சொன்னாக்கும் ஆல்கஹால்,
ம்
சரக்கு அடிக்கிறது, இதனால வந்துட்டு நரம்பு தளர்ச்சி வந்துட்டு உண்டாகும்.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கும் அதிகமாக வந்து இந்த சுய இன்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கைப்பழக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பழக்கத்தினால வந்துட்டு அந்த சத்துக்கள் எல்லாம் வீணாக போய் நரம்பு மண்டலத்தில் வந்து ஒரு பெரிய பலவீனத்தை வந்துட்டு உண்டாக்கும்.
ம் ம்
அதன் வாயிலாக வந்து நரம்பு தளர்ச்சி வந்துட்டு ஏற்படுது.
ம் ம்
இதுதான் வந்துட்டு மெயினாக வந்துட்டு இந்த நரம்பு தளர்ச்சிக்கு வந்துட்டு காரணமாக இருக்குது.
ம்
இதில் ஒரு சிலருக்கு வந்துட்டு தேவையில்லாத எதையாவது சாப்பிட்டாக்கும் அது அவங்க உடம்பு ஏற்றுக்காமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அது மருந்துகளாக இருக்கலாம், வேறு ஏதாவது இருக்கலாம்.
ம் ம்
இப்போ பிடிக்காத வந்துட்டு சில மருந்துகள் இதை சாப்பிடலாம். அந்த மாதிரி பண்ணும்போது வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அலர்ஜி அந்த மாதிரி ஏற்பட்டு இந்த மாதிரி ஆகும்.
ம்
இப்படி காரணங்களினால வந்துட்டு அவங்களுக்கு வந்து இந்த நரம்பு தளர்ச்சி வந்துட்டு உண்டாகும். இதுக்கு வந்துட்டு பலமானது வழக்கமாகவே நம்ம பால் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்
உடம்புக்கு வந்து தெம்பை கொடுக்கறது வந்துட்டு பால்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அசைவ உணவுகள் சொல்கிறோம்.
ம்
இதுக்கெல்லாம் வந்துட்டு தொடர்ந்து வந்து நம்ம வந்து சாப்பிட்டுட்டு வரலாம்.
ம்
அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் இப்போ கிடச்சிச்சு அப்படின்னாக்கா அமுக்கரா கிழங்கு இப்போ நிறைய வந்து உங்களுக்கு வந்து இந்த தண்ணி பாய்ச்சாத நிலங்களில் கூட பார்த்தீங்கன்னாக்கும் அது வந்துட்டு அங்கே முளைச்சி கிடக்கும், செடியாக இருக்கும்.
ம் ம் ம்
இப்போ இதை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு அதை வந்து பாலில் வந்து புட்டவியல் போட்டுட்டு, புட்டவியல் அப்படின்னு சொன்னாக்கும் இந்த இட்லி தட்டு மேலே வச்சுட்டு கீழே பால் வச்சுட்டு அதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அவங்க எவ்வளோ எடுத்துக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி.
ம் ம் அது எத்தனை தடவையோ வந்துட்டு அது மாதிரி பண்ணணும்னு சொல்லுவாங்க.
அதை வந்து ஒரு மூணு தடவை பண்ணாலே போதுமானது. பாலில் புட்டவியல் பண்ணிவிட்டு அதை வெயிலில் காய வைக்கணும். திரும்ப எடுத்து அதே போல் வந்து திரும்ப பால் கொஞ்சமும் தண்ணி கொஞ்சமும் சேர்த்து பால் பாதி தண்ணி பாதி கூட சேர்த்துக்கலாம்.
ம் ம்
சேர்த்துக்கிட்டு அதே இட்லி தட்டில் வந்து ஒரு மூணு முறை வச்சு மூணு முறை வந்துட்டு அதை வேக வச்சு அந்த பால் சுண்டுற வரைக்கும் எடுத்துகிட்டு திரும்ப வந்து அதை காய வச்சு திரும்ப எடுத்து அதே மாதிரி மூணு முறை பண்ணிவிட்டு அதை திரும்ப வந்து அவங்களே வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
பவுட்ரு பண்ணிட்டு அதை வந்து கலந்து வந்துட்டு பயன்படுத்திக்கிட்டு இருக்கலாம்.
ம்
இப்போ அதனை தாண்டி வந்து சில ஆண்டுகளாக இந்த மாதிரி வந்து நரம்பு தளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வந்து பாரம்பரிய மருத்துவத்தை வந்துட்டு எடுத்துக்கலாம்.
ம்.
அப்போ அதோட வந்துட்டு அவங்களுக்கு வெளிப்புற மருத்துவமும் தேவைப்படும். நரம்பு மண்டலத்தை வந்து பலப்படுத்த வேண்டியிருக்கு.
ம், ம்.
அதனால் அந்த மாதிரி செஞ்சுட்டாக்கும் இந்த நரம்பு தளர்ச்சி அப்படின்ற ஒரு பிரச்சனையிலிருந்து முழுமையாக வந்துட்டு நம்ம வந்து வெளியே வர முடியும்.
ம்.
ஆனால் செய்துக்கிட்டு இருக்கக்கூடிய தவறுகளை வந்து திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
ம், ம்.
ஒரு பக்கம் வந்து மருத்துவத்தை எடுத்துக்கிட்டு இன்னொரு பக்கம் வந்து செய்த தவறை மீண்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தாக்கும் நிச்சயமாக வந்து பக்க விளைவு வரும்.
ம், ம். Okay sir, super super sir. அந்த நரம்பு தளர்ச்சி ப்ராப்ளம் எதனால் வந்து சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கு வருது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி அதுக்கு வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை ச குணப்படுத்த முடியும் அப்படின்ற மாதிரி விஷயங்களும் சொன்னீங்க. ரொம்பவே இந்த விஷயம் பயனுள்ளதாக இருந்துச்சு. நன்றி சார்.
நன்றி சார்.
ஸோ இந்த பதிவு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், ஏன்னா கிளைமேட் சரியில்லை, மழை வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இந்த பதிவு ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க நம்பர் இருக்குது, கால் பண்ணி நீங்கள் சார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க. உங்கள் உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாரோட வீடியோ பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். டாக்டர் அக்ஷயன் சாரோட வீடியோ பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். வர்மக்கலை ஆசான் சுரேஷ் சாரோட வீடியோ பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். ஹீலர் சக்திவேல் சாரோட வீடியோ பார்க்கணுன்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா பதிவுகளையும் பார்த்து உங்கள் உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.